நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது thodari seithigal. Thodari seithigal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தெற்கு ரயில்வேக்குட்பட்ட ஆறு கோட்டங்களில் ஓடும் இருநூத்தி எண்பத்தி எட்டு ரயில்கள் மற்றும் நீலகிரி மலை ரயில் எட்டு ரயில்களின் எண்கள் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மாற்றப்பட உள்ளது. இதை பத்தின முழு விவரங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேக்குட்பட்ட கோட்டங்களான chennai, tiruchirappalli, madurai, Palakkad, tiruvanathapuram மற்றும் salem ஆகிய ஆறு கோட்டங்களில் ஓடும் இருநூத்தி எண்பத்தி எட்டு ரயில்கள் மற்றும் நீலகிரி மலை ரயில் எட்டு ரயில்களின் எண்கள் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மாற்றப்பட உள்ளதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நான்கு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பழைய எண்களுக்கு மாற்றப்பட உள்ளது. அதாவது கொரோனா காலத்திற்கு பிறகு அனைத்து பயணிகள் ரயிலும் பூஜ்ஜியம் என தொடங்கும் எண்களில் சிறப்பு ரயில்களாக இயக்கப்பட்டு வந்தது நாம் அறிந்ததே. அதுபோல் இந்த ரயில்களுக்கான குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் முப்பதாக இருந்தது. சமீபத்தில் பயணிகள் ரயில்களில் குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் முப்பதிலிருந்து ரூபாய் பத்தாக குறைக்கப்பட்டது. அதுபோல் கொரோனாவிற்கு முன்பு நடைமுறையில் இருந்த பழைய எண்களே மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக இந்திய ரயில்வே வாரியம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எண்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் வகை I C F பெட்டிகளை கொண்டு இயங்கும் ரயில்களுக்கான எண்கள் ஐந்து என தொடங்கும் வகையில் எண்கள் இருக்கும். உதாரணமாக கோயம்புத்தூரிலிருந்து போத்தனூர் கிணத்துக்கடவு வழியாக பொள்ளாச்சி வரை செல்லும் கோயமுத்தூர் பொள்ளாச்சி பயணிகள் ரயிலின் எண்கள் பூஜ்ஜியம் ஆறு நான்கு இரண்டு ஒன்று. இது தற்போது இருக்கும் எண். இதற்கு பதிலாக ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஐந்து ஆறு ஒன்று ஒன்று மூன்று என்று இருக்கும். இரண்டாவது வகை MEMU பெட்டிகளை கொண்டு இயங்கும் ரயில்களுக்கான எண்கள் ஆறு என தொடங்கும் வகையில் எண்கள் இருக்கும். உதாரணமாக கோயமுத்தூரிலிருந்து பெரியநாயக்கன்பாளையம் காரைமடை வழியாக மேட்டுப்பாளையம் வரை செல்லும் கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் MEMU ரயிலின் எண்கள் பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஒன்று இரண்டு. இது தற்போது இருக்கும் எண். இதற்கு பதிலாக ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஆறு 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 ஒன்று இரண்டு என்று இருக்கும். மூன்றாவது வகை DEMU பெட்டிகளை கொண்டு இயங்கும் ரயில்களுக்கான எண்கள் ஏழு என தொடங்கும். உதாரணமாக மன்னார்குடியிலிருந்து நீடாமங்கலம் தஞ்சாவூர் வழியாக tiruchirappalli வரை செல்லும் மன்னார்குடி tiruchirappalli DEMU ரயிலின் எண்கள் பூஜ்ஜியம் ஆறு எட்டு இரண்டு ஏழு. இது தற்போது இருக்கும் எண். இதற்கு பதிலாக ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஏழு ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று என்று இருக்கும். இதுபோக மேட்டுப்பாளையம் உதகமண்டலம் மேட்டுப்பாளையம் மற்றும் குன்னூர் உதகமண்டலம் குன்னூர் நீலகிரி மலை ரயில்களின் எண்களும் மாற்றப்பட உள்ளது. இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரயில்களுக்கான எண்கள் மாற்றம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரயில்கள் அனைத்தும் இருநூறு கிலோமீட்டருக்குள் இயங்கக்கூடிய ரயில்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம காணொளியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரை Thodari Seithigal சேனலுடன் இணைந்திருந்த நண்பர்களுக்கு நன்றிகள். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மீண்டும் மற்றொரு தொடரி செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். நன்றி நண்பர்களே.